எப்படி இருந்துச்சு இந்த பாட்டுக்கா?
போண்டா விற்கிற மாதிரி இருந்துச்சு.
அப்புறம் ஏன் நீங்க எல்லாம் கை தட்டாம என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல மறுபடியும் பாடுவியோன்னு நினைச்சிருக்காங்க. ஒரு தேவதை வந்திருக்கே, ஆட்டோகிராப் வாங்குவோமா இல்ல செல்ஃபி எடுப்போமா?
அப்படி இருக்கணுங்க பாட்டு. அந்த தேவதைக்கு கூட பாட்டு போட்டிருக்காங்க, நீங்க கூட நல்லா பாடுவீங்களே. தேவதை போல் ஒரு பெண் இங்கே.
அது ஐயா பாடுறோம் இருக்காருமா.
அதான் ஐயாவே அதை பாடுவார் பாருங்க, அது அவர் பாடினா நல்லா இருக்கும். ஆனா
இன்னொரு பாட்டும் இருக்குமா? தேவதை இளந்தேவி தெருவில் விட்ட பாவி காதலான பெண்ணை ஓட்டி விட்டியா, ஓ நீ இல்லாமல் நானா. அதை கேட்டிருக்கியா?
இல்ல நடுவர்களே, பல பாட்டே நான் நீங்க பாடி தான் கேட்கிறேன்.
அதை சொல்லு.
ஏங்க அதாவது ஒரு பொம்பளை பிள்ளைய கூட அந்த காலத்துல அழகா இருந்தாதான்
தேவதை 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 தேவதை.
மணி கொஞ்சம் 12 நெருக்கு வெட்டலாம் அனுச்சுன்னா இப்படிதான் ஆகுவாங்க. அதனால யாரும் எதுவும் எங்க நடுவரை தப்பா நினைச்சிடாதீங்க.
ரைட்டு, பாதி சாமத்தில் போண்டா வைக்கல. சரிம்மா.
ஏங்க ஆனா அந்த புதுக்கவிஞன் பாட்டு எழுதுனா பாருங்க, அழகா இருக்கிறது மட்டும் பொம்பளை பிள்ளை இல்ல.
ம்
ஒரு பொம்பளை பிள்ளை அழகா இருந்தா மட்டும் அவளை பத்தி பாடுறது வார்த்தை இல்ல, வரி இல்ல.
ம் ம்
அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் நிகர் இல்லை, அவள் அப்படி ஒன்றும் கலர் இல்லை, ஆனால் அவள் போல் யாரும் இல்லைன்னு பாட்டு பாடினார் பாருங்க.
அவள் புதிதாய் ஏதும் படிக்கவில்லை, அவளை படித்தேன் முடிக்கவில்லை, அவள் உடுத்தும் உடைகள் பிடிக்கவில்லை, இருந்தும் கவனிக்க மறுக்கவில்லை.
அப்படியெல்லாம் பாடணும். அப்பதான் வந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பசங்க கேட்பாங்க. இப்ப அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, பொண்ணுன்னா வெக்கப்பட்டுட்டு குனிஞ்சு நடந்துக்கணும், பெண்ணுக்குன்னு உள்ள அந்த பாங்கே வெக்கப்படணும்னு.
ஆமா,
ஏன் வெக்கப்படணும்?
அதானே
நாங்க என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு வெக்கப்படணும்னு கேக்குறேன்.
உன்னை பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னா என்ன விலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ.
இல்ல எதுக்குங்க தப்பு பண்றவன் தான் வெக்கப்படணும். பொம்பளை பிள்ளை வெக்கப்படணும், கீழே குனிஞ்சுக்கிட்டு போடணும்னா கீழே கல் எது இருந்துச்சு ஏத்திக்கிட்டு விழுந்துட்டோம்னா நாங்க என்ன பண்றது?
இப்போ என்ன செய்யணும்?
பொண்ணுன்னா குனிஞ்சுக்கிட்டே போகணும்.
ஆ
ஆனா உண்மையிலே இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்கங்கன்னு தான் சொல்றோம்.
ஆ உன் பேரு என்னம்மா?
இப்ப என்னோட பேர் என்ன?
அது சாதனா. சாதனா தானம்மா?
சாதனா. என் பேரை கேட்டா அப்படிதான் சொல்லலாமா?
ஆனால் உனக்கு யார் இப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல.
ஏன்
திருச்சியில் உன்னை மாதிரி ஒரு ஆள் இருக்கு, அருமையான பேர் அதுக்கு.
அதெல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடாது.
சரிம்மா, என்னம்மா நேரம்.
நடுவர்களே, இப்ப என் பேர் என்னன்னு கேட்டா நீங்க எப்படி சொல்றீங்க?
சாதனா.
கொஞ்சம் நல்லா சொல்லுங்க,
சாதனா என்னம்மா சொல்லணும்? என்ன
நல்லா சிரிச்சுட்டு சொல்ல சொல்லுங்கடா.
சாதனா?
ஐயோ
அப்புறம் இந்த பேருக்கு இப்படி இவ்வளவுதான் சிரிக்க முடியும்.
நல்ல நடுவர்களே, அந்த பேரை வந்து நல்லா ஒரு உற்சாகமா சொல்லுங்க.
அப்படி சொல்லவா? சாதனா.
இல்ல இனிமே நான் தயவு செய்து எந்த மேடை
இல்ல இல்ல அழகா சொல்லவா? சாதனா.
இது அழகாது.
நமக்கு அவ்வளவுதான் முடியும்.
இல்ல இனிமே நான் இந்த மேடையில அதை என் பேரை சொல்ல சொன்னேன்னாக்கா
சரிம்மா, நான் இரும்மா, நான் எப்படி சொல்லணுங்கிற நீ?
இல்ல சொல்லவே வேண்டான்றேன்.
சரி விடு.
இப்ப என் பேரை கேட்டேன், நீங்க ஏதோ ஓரளவு சாதனான்னு சொன்னீங்க.
ஆ
இப்ப என்னோட கணவர்கிட்ட என் பேரை கேட்டா என்ன சொல்லணும்?
ம் என்ன சொல்லணும்?
இப்படி தானங்க சொல்லியிருக்கணும்.
ஆமா.
சாதனான்னு தானடா தம்பி சொல்லணும்.
ஆ
இல்லையா என்னோட மனைவின்னு சொல்லணும்.
ஆ
இல்லையா ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம், என்னோட உயிர் என்ன.
HRY உயிரே தயிரே கயிறு அந்த மோரு,
இது எதுவுமே சொல்லல நடுவர் அவர்களே.
நெய்யே பால்.
அவர்கிட்ட கேட்கறதுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? பட்டரா?
நேரம் கழிச்சு யோசிச்சு சொல்றான் பாரு. என்னம்மா?
அந்த சூரியனும் இந்த பொண்ணும் ஒண்ணுன்னாரு பாருங்க. அதான் எரியுதா நடுவர் அவர்களே?
ராத்திரியிலையும் எரியுது பாரு பல பேருக்கு.
இல்லைங்க, அந்த சூரியனும் இந்த பொண்ணும் ஒண்ணுன்னாரு பாருங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீ அப்படித்தானே இருக்க? டேய், அது வேறடா, ஏன்டா அவசரப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காம.
பால் குடிக்கிற வயசுல என்னடா பேச்சு பேசுற?
வாமா.
அந்த சூரியனும் இந்த பொண்ணும் ஒண்ணுன்னாங்க.
ஆ ஆ ம்
எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா சொன்னாங்க பாருங்க, அந்த சூரியன் இந்த மண்ணுல உதிச்சதுனால தான் இந்த மண்ணுக்கு வெளிச்சம்.
ம்
அதே மாதிரி இந்த சூரியன் இந்த ஆணோட வாழ்க்கையில உதிச்சதுனாலதான் எனக்கு வாழ்க்கையே வெளிச்சம்னாரு பாருங்க.
ம் நீ ஏன் புகஞ்சு உன்ன மாதிரி இருக்க?
என்னமோ சொல்றாங்க, என்னன்னு தெரியல.
அவன் சொல்றதெல்லாம் கணக்குல ஏத்துக்காதீங்க.
ஆனா நடுவர் அவர்களே, இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பழமொழியே உண்டு, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு.
என்ன? ம் ஆமா.
கை காலில் ஏதோ ஒரு ஊனம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு ஆசையே படக்கூடாதான்.
ம் ம்
அப்படி ஒரு அந்த அது பாட்டு கூட இருக்கும், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதும்பாங்க.
ஆ ம்
இப்படி எல்லாம் பிறக்கிறது ரொம்ப கஷ்டம், மனுஷனா இருந்தா இப்படி பிறக்கிறது தான் ரொம்ப சிறப்புன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம்
ஆனா எங்க காலத்துல ஊனம் அப்படிங்கிறது உடம்புல இல்லடா, உள்ளத்துல இருக்கிறதுக்கு பேரு தான் ஊனம்.
ஆ ம்.
யாருக்கு தெரியுமா கண்ணு தெரியாதவன் யாரு தெரியுமா? உண்மையிலே கண்ணு தெரியாதவனுக்கு வந்து பேரு வந்து குருடன் கிடையாது.